இது ரெண்டுமே வந்து கடல்ல நீந்துற வெரைட்டிஸ் கிடையாது. இது எல்லாமே ட்ரிஃப்டிங் ஆர்கானிசம்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது வாட்டர் சர்ஃபேஸ்ல வந்து காத்துனாலையும் அலைனாலையும் அது மூவ் ஆகுறது. அதுவே ஆக்டிவா வந்து மீன் மாதிரிலாம் ஸ்விம் பண்றது கிடையாது. டெஃபினட்டா climate change வந்து உங்களுக்கு மரைன் என்வரான்மெண்ட் அண்ட் மரைன் இதுல கடல்ல இருக்கிற ஆர்கானிசம்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணுது. என்ன கசிவு நடந்ததுக்கும் இதுக்கும் வந்து சம்பந்தம் இருக்கான்னா, ஆயில் ஸ்பில் ஆகும்போது டெஃபினட்டா அதனுடைய இம்பேக்ட் வந்து கடல்ல இருக்கிற உயிரினங்கள் மேல அதிகமா இருக்கும். எக்ஸாக்டா இது காலநிலை மாற்றத்தினால அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஓவராலா பார்க்கும்போது ஃபாரஸ்ட் ஃபயர் இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து கிளைமேட் சேஞ்சினோட இம்பேக்ட் மாதிரி தான் தெரியுது. chennai கடற்கரையில வந்து இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னால மலஸ்க்கு நியூடி பிராங்க்ஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து ஷெல் இல்லாத வந்து மெல்லுடலிகள் மலஸ்க்கு. அது வந்து blue dragon, blue buttons சொல்றது அது வேற ஒரு ஆர்கானிசம். அது வந்து லோயர் ஆர்கானிசம். இந்த மெடுசா, ஜெல்லி ஃபிஷ் அந்த மாதிரி வெரைட்டி. இது ரெண்டுமே ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆர்கானிசம்ஸ். ஒன்லி சிமிலாரிட்டி வந்து அது ப்ளூ கலர்ல இருக்குது. இந்த blue dragon வந்து இந்த blue buttons, blue button ஆக்சுவலா ஒரு அனிமல் கிடையாது. அதுல நிறைய ஹைட்ரோபோல்ஸ் மாதிரி சின்ன சின்ன யூனிட்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த blue dragon வந்து சாப்பிடும். ஸோ அதுக்கு ஃபுட் வெப்ல அது வந்து ரிலேட்டடாக இருக்கலாம். அதனால தான் அது வந்து ரெண்டும் ஒன்றா வந்து கடற்கரையில் வந்து அட் அ டைம்ல வந்து உங்களுக்கு ட்ரிஃப்ட் ஆகி வந்திருக்கு. இது ரெண்டுமே வந்து கடல்ல நீந்துற வெரைட்டிஸ் கிடையாது. இது எல்லாமே ட்ரிஃப்டிங் ஆர்கானிசம்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது சர்ஃபேஸ், வாட்டர் சர்ஃபேஸ்ல வந்து காத்துனாலையும் அலைனாலையும் அது மூவ் ஆகுறது. அதுவே ஆக்டிவா வந்து மீன் மாதிரிலாம் ஸ்விம் பண்றது கிடையாது. ஸோ இதனுடைய இது வந்து திடீர்னு ஒரு ப்ளூம் ஏற்பட்டிருக்கலாம். அது இதனுடைய பாப்புலேஷன் வந்து நம்ம வந்து தோராயமாக தான் சொல்ல முடியும். ஏன் ஆச்சு எப்படி ஆச்சுன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா மழை காலத்துல வந்து உங்களுக்கு நியூட்ரியன் லோடு, நம்ம நிலத்துல இருந்து போற வாட்டர்ல இருந்து நியூட்ரியன்ஸ் அதிகமா இருக்கிறது. அது கடல் உள்ள போய், கடல் மட்டும் இல்லை, எந்த நிலப்பரப்பு ஒரு ஏரி ரிசர்வாய் அதுல கூட அந்த மாதிரி ஆகும். அப்படி போய் சேரும்போது அதுல வந்து ஃபைட்டோ பிளான்டான், ஜூ பிளான்டான் இது மாதிரி ஃப்ளோட்டிங் ஆர்கானிசம்ஸ், மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்கு. அதனுடைய பாப்புலேஷன் நியூட்ரியன் அதிகமானோன்னு அதனுடைய பாப்புலேஷன் இதெல்லாம் எல்லாமே ஷார்ட் லிவ்டு ஆர்கானிசம், அதனுடைய பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகி அதை டிபெண்ட் ஆகி இருக்கிற அதர் பாப்புலேஷன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த ரெண்டு வெரைட்டி ஆர்கானிசம்ஸ் வந்து அதனுடைய பாப்புலேஷன் வந்து திடீர்னு அதிகமாக இருக்கலாம். அது வந்து பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது அதனுடைய சான்சஸ் கடற்கரை ஓரத்துக்கு வந்து அடிச்சிட்டு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. நம்ம சைக்ளோன் டைம்ல வந்து அந்த ட்ரிஃப்டிங் வந்து அதிகமாக இருந்திருக்கலாம். அதனால இந்த அனிமல்ஸ் கூட ஷோர் ஏரியாவுக்கு வந்து அங்கே இருந்திருக்கும். அப்போ நார்மலாக ஆனவுடனே due to one or other reason அது வந்து ஷோரில் வந்து நிறைய வந்து நிறைய செத்து போய் கிடக்குங்க. நான் வந்து அந்த blue buttons எல்லாம் வந்து நாங்கள் மரைன் பயாலஜி நான் எம்எஸ்சி பிஹெச்டி எல்லாம் படித்தேன். அப்போல்லாம் அந்த ப்ளூ பட்டன்ஸை நாங்கள் அடிக்கடி பார்ப்போம். அந்த Blue Dragons வந்து ரொம்ப ரேரு, அது எப்பயாச்சும் தான் பார்ப்போம். ஸோ இது வந்து நார்மலாக இருக்கிறதா, இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இது நார்மலாக பீச்சில் வந்து இருக்கிறது. என்ன கசிவு நடந்ததுக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தம் இருக்கான்னா ஸ்பெசிஃபிக்காக இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு வந்து சொல்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஆயில் ஸ்பில் ஆகும்போது டெஃபினட்டாக அதனுடைய இம்பேக்ட் வந்து கடல்ல இருக்கிற உயிரினங்கள் மேலே அதிகமாக இருக்கும். இப்போ கடல்ல இருக்கிற நீந்தி செல்லக்கூடிய ஆர்கானிசம்ஸ், ஃபிஷ்ஷு இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக நீந்துறதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்டு என்விரான்மெண்ட் எப்பயுமே ஆயில் ஸ்பில் ஆனவுடனே டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு அந்த இடத்துல வந்து அந்த கெமிக்கல்ஸ் ஹைட்ரோ கார்பன்ஸ் வந்து லீச் அவுட் ஆகி அந்த கடல் தண்ணியில வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது மிக்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது இல்லாமல் அது மேலே சர்ஃபேஸ்ல வந்து ஒரு ஃபில்ம் மாதிரி ஃபார்ம் ஆகிறதுனால அட்மாஸ்பியரிக் ஆக்சிஜன் தண்ணி உள்ள டிசால்வ் ஆகிறத அது வந்து தடுக்கும். ஸோ அதனால நேச்சுரல் ஆக்சிஜன் கிடைக்கிறது வந்து அந்த தண்ணியில் ஆக்சிஜன் டெப்ளீஷன், ஆக்சிஜன் இருக்கிறது வந்து குறைஞ்சிட்டு போகும். ஸோ இந்த மாதிரி டைரக்டா இன்டைரக்டா எல்லா விதத்துலையும் பாதிக்கும். அதனால அங்க இருக்கிற ஆர்கானிசம்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதுங்க அங்கிருந்து தப்பிச்சு போக தான் பார்க்குங்க. தப்பிக்க முடியாத ஆர்கானிசம்ஸ் இப்போ வந்து சின்ன சிப்பிகள், அப்போ வந்து ஆயிஸ்டரு, இதெல்லாம் வந்து அது நகரவே முடியாது. அப்படி இருக்கிறது வந்து அது டாக்ஸிக் அந்த நேச்சர்னால தண்ணியில வந்து உங்களுக்கு டாக்ஸிக் நேச்சர் ஆயிடுச்சுனாக்கா அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய பிசியாலஜி எல்லாமே அஃபெக்ட் ஆகி அது சாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இது வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த blue dragon blue coin வந்து உங்களுக்கு வந்து blue buttons வந்து இதனாலன்னு சொல்ல முடியாது. அது ஒரு ரீசனாக இருக்கலாம்.
Michaung புயல்ங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நிகழ்வு. புயல் வந்து நம்ம பே ஆஃப் பெங்காலில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 1, 2, சமயத்தில் 3 கூட வரும். அந்த புயல் நிகழ்றப்ப உங்களுக்கு வந்து சர்ஃபேஸ் வாட்டர் தான் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். கடல் அடியில் இருக்கிற தண்ணி வந்து அவ்வளோவா டிஸ்டர்ப் ஆகாது உங்களுக்கு. ஏன்னா விண்டோட வெலாசிட்டியில உங்களுக்கு சர்ஃபேஸ் வாட்டர் தான் வந்து உங்களுக்கு அந்த விண்ட் வெலாசிட்டினால சர்ஃபேஸ் வாட்டர் அது வந்து அலைகள் பயங்கரமாக வந்து அது இதாகும். ஷாலோ ஏரியாவில் உங்களுக்கு வந்து செடிமெண்ட்லாம் வந்து உங்களுக்கு மேலே வரும். ஏன்னா அந்த வாட்டர் வெலாசிட்டி அதிகமாக இருக்கும்போது அப்போ வந்து admixture of bottom water sediment அந்த கடலுக்கு அடியில் இருக்கிற தண்ணி மேலே இருக்கிற தண்ணி எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். ஸோ எனிவே அது வந்து ஒரு கடலில் வந்து டிஸ்டர்பன்ஸ் தான். பட் அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து டெஃபினட்டாக அங்கே இருக்கிற அனிமல்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அஃபெக்ட் ஆகும். ஆனால் ஒன்ஸ் வந்து புயல் நின்று அந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் குறைஞ்ச உடனே அதுங்க வந்து ஒரு நார்மல் இதுக்கு வந்துடும். காலநிலை மாற்றத்தினால நிறைய சேஞ்சஸ் இருக்கு. டெஃபினட்டா இந்த மாதிரி டொரன்ஷியல் ரெயின்ஸ், இந்த ரீசெண்ட் ரெயின்ஸ் வந்து ஒரு இண்டிகேஷன் மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் ஒரு இந்த மாதிரி ஒரு கடந்த 100 ஆண்டுல வந்து இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலியிலலாம் வந்த மழையெல்லாம் வந்து இல்லை. ஆனால் இது வந்து கிளைமேட் சேஞ்சினாலன்னு 100% நம்ம சொல்ல முடியாது. ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா 100 வருஷத்துக்கு முன்னால இது மாதிரி சுச்சுவேஷன் இருந்திருக்குது. சென்னையிலையும் எக்ஸாக்டாக 100 வருஷத்துக்கு முன்னாலே இந்த மாதிரி ஒரு சென்னையில் ஃப்ளட்டிங்லாம் இருந்திருக்குது. அதனால இது எக்ஸாக்டா இது காலநிலை மாற்றத்தினால அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஓவராலாக பார்க்கும்போது ஃபாரஸ்ட் ஃபயர் இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து கிளைமேட் சேஞ்சினோட இம்பேக்ட் மாதிரி தான் தெரியுது. டெஃபினட்டாக climate change வந்து உங்களுக்கு மரைன் என்வரான்மெண்ட்டு அண்டு மரைன் இதில் கடலில் இருக்கிற ஆர்கானிசம்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணுது. இப்போ இதில் என்ன பார்த்தீங்கன்னா டைரக்டாக வந்து டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் வந்து இன்க்ரீஸ் இந்த வால்யூம் ஆஃப் the water, அதனால தான் வந்து அது ஒரு ரீசன். அப்புறம் இன்னொரு ரீசன் வந்து உங்களுக்கு போலார் ரீஜன்லேருந்து ஸ்னோ அதெல்லாம் வந்து மெல்ட் ஆகி உங்களுக்கு வாட்டர் வந்து தண்ணி வந்து கடல்ல வந்து சேர்றதுனால increase in volume of water. இந்த ரெண்டு ரீசன்னால உங்களுக்கு ஓவராலாக கடல்ல வந்து வால்யூம் வந்து கடல் தண்ணீர் வால்யூம் இன்க்ரீஸ் ஆக போகுது, ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு sea level rise ஆகுது. அதனால எல்லா கோஸ்டல் ஏரியாஸும் வந்து அதனால ஸ்மால் ஐலாண்ட் கண்ட்ரிஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன தீவுகள்லாம் வந்து நிறைய மூழ்கி போச்சு, டிஸப்பியர் ஆயிடுச்சுன்னா மூழ்கி போயிடுச்சு. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஓஷன் அசிடிஃபிகேஷன், இப்போ கார்பன் டை ஆக்சைடு வந்து அதிகமாகும் போது அது கடல்ல தான் நிறைய அது கார்பன் டை ஆக்சைடு அப்சார்ப் பண்ணிடுது. ஆகும்போது அது கார்பானிக் ஆசிடாக மாறுது. கார்பானிக் ஆசிடாக மாறும்போது உங்களுக்கு அசிடிட்டி கூறுது. அசிடிட்டி அதிகமாகும் போது உங்களுக்கு வந்து பிஹெச் குறையுது. ஸோ டைரக்டா அசிடிட்டி வந்து அனிமல்ஸ் அஃபெக்ட் பண்ணும். பிஹெச் சேஞ்சஸ் வந்து எல்லா அனிமல்ஸையும் அஃபெக்ட் பண்ணும். கால்சியம், சிலிக்கான் இந்த மாதிரி ஷெல்லு ஃபார்ம் ஆகிற அதனுடைய கம்போசிஷன்லாம் வந்து அஃபெக்ட் ஆகும். அந்த ஃபுட் வெப்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட்டோ பிளாங்டான், ஜூ பிளாங்டான் இதனுடைய ஷெல் எல்லாமே இந்த மாதிரி கால்சியம், சிலிக்கான் இந்த மாதிரி என்னால் ஆனது. இப்போ உங்களுக்கு அசிடிஃபிகேஷன்லால அதனால அஃபெக்ட் ஆகும்போது அந்த ஃபுட் செயின், ஃபுட் வெப்பே வந்து அஃபெக்ட் ஆகிறதுனால ஓவராலாக உங்களுக்கு ஃபிஷரி ப்ரொடக்ஷன் எல்லாமே அஃபெக்ட் ஆகும். இது வந்து பிசியாலஜி பொறுத்த வரைக்கும். இப்போ டெம்பரேச்சர் வந்து உங்க இப்போ ட்ராபிக்கல் ரீஜன்ல வந்து உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் எப்பயும் கூட இருக்கும். போலார் ரீஜன்ல உங்களுக்கு டெம்பரேச்சர் குறவா இருக்கும். இப்போ global warming ல வந்து இன்னும் டெம்பரேச்சர் அதிகமாகும் போது ஃபார் எக்ஸாம்பிள் டிராபிக்கல் ஏரியால அதோட த்ரெஷ்ஹோல்டு லிமிட்டுக்கு மேலே போச்சுனாக்கா அங்க இருக்கிற மீன்கள், மற்ற உயிரினங்கள், திமிங்கலம் எல்லாமே வந்து உங்களுக்கு போலார் ரீஜனை நோக்கி மைக்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து ஓவராலாக நான் சொல்றது. ஸ்பெசிஃபிக்காக சில இடங்கள்ல பர்டிகுலராக வந்து அந்த சி ஏரியா வந்து ஹாட் ஆச்சுனாக்கா அங்கேருந்து ரிலேட்டிவ் கூலர் ஏரியாவுக்கு, ஈவன் டீப்பர் ஏரியாவுக்கு அதுக்கு வந்து போக சான்சஸ் வந்து போயிட்டு இருக்கு. இது மாதிரி நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம western Indian ocean area, அதாவது ஈஸ்டர்ன் ஆப்பிரிக்கன் இதுல வந்து ஃபிஷரி வந்து கம்ப்ளீட்டா ஃபிஷரி வந்து ஒரு இடத்துல இருந்து டூனா ஃபிஷரி வந்து ஒரு இடத்துல இருந்து டூனா ஸ்கூல் பூரா எல்லாமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடுச்சு. அதனால அங்க இருக்கிற மக்களுடைய லைவ்லிஹுட், ஃபிஷிங் கம்யூனிட்டியோட லைவ்லிஹுட்டே வந்து பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு ஸ்டடி எல்லாம் அவைலபிளா இருக்கு. ஸோ டெஃபினட்டா காலநிலை மாற்றத்தினால நீண்ட கால இம்பேக்ட்ஸ் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு.